ஆசையில் ஓர் கடிதம் திரைப்படத்தில் கார்த்திக் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் பிரசாந்த் அவர்கள். லக்ஷ்மி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை கௌசல்யா அவர்கள். ஆனந்த் கதாபாத்திரத்தில் கௌசல்யாவின் கணவனாக நடிகர் ஆனந்த் அவர்கள். சாந்தினி கதாபாத்திரத்தில் பிரசாந்தின் லவ்வராக நடிகை சாந்தினி அவர்கள். ராமலிங்கம் கதாபாத்திரத்தில் பிரசாந்தின் ஃப்ரெண்டாக மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஐயா அவர்கள். கௌசல்யாவின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் ஐயா அவர்கள். கௌசல்யாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள். ஐயன் கதாபாத்திரத்தில் விஜயகுமார் வீட்டு வேலைக்காரனாக நடிகர் சார்லி அவர்கள். ஆனந்தின் அப்பாவாக மறைந்த நடிகர் ராஜன் பி தேவ் ஐயா அவர்கள். ஆனந்தின் அம்மாவாக மறைந்த நடிகை அஸ்வினி அவர்கள். சுந்தர்லிங்கம் கதாபாத்திரத்தில் பிரசாந்தின் ஃப்ரெண்டாக நடிகர் தாமு அவர்கள். வெங்கடேஷ் கதாபாத்திரத்தில் கௌசல்யாவின் அண்ணனாக நடிகர் KSG Venkatesh ஐயா அவர்கள். ஜம்புலிங்கம் கதாபாத்திரத்தில் பிரசாந்தின் ஃப்ரெண்டாக நடிகர் வையாபுரி அவர்கள். சாந்தினியின் அப்பாவாக நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தான பாரதி ஐயா அவர்கள். சாந்தினியின் அண்ணனாக நடிகர் தளபதி தினேஷ் அவர்கள். இந்த படத்தில் எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.